ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் இந்த சுண்டைக்காய் செடி எப்படி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சுண்டைக்காய் செடி பார்த்தீங்கன்னா சுண்டைக்காயெலாம் ஒரு தடவை எல்லாம் காய்ச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப இலையெல்லாம் பழுத்துருச்சு. இது பனிக்காலம் இல்லையா, மழை காலம் முடிஞ்சு பனிக்காலம் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த மாதிரி இலைகள்லாம் பழுத்துரும். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து விட்டுட்டு எக்ஸ்ட்ரா போகிற கிளையெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் திருப்பவும் மீண்டும் வந்து நமக்கு துளிர் விட்டு சூப்பராக நமக்கு வளரும். வளர்ந்ததுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி சுண்டைக்காய் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். நம்ம வீட்டு தேவைக்கு நம்ம வீட்டில் ஒரு சுண்டைக்காய் செடி இருந்தாலே போதும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சுண்டைக்காய் வந்து நிறைய நற்பலன்களை நமக்கு கொடுக்குது. சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இருமல் இருக்கிறவங்க இந்த சுண்டைக்காவுடைய வத்தல் வத்தல் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதனுடைய பொடியை நம்ம சுடுதண்ணிலையோ அல்லது தேன்லையோ கலந்து சாப்பிடும்போது நமக்கு அந்த இருமல் வந்து சரியாகும். அது மட்டும் இல்லைங்க, வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாமே வந்து சுண்டைக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு அந்த மலம் மூலியமா அந்த பூச்சிகள் வந்து வெளியாயிரும். வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பா சுண்டைக்காய் வந்து நம்ம சேர்த்திக்கணுங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம செடியில இந்த சுண்டைக்காயோட இலைகள்லாம் பாருங்களேன், இவ்வளோ ரொம்ப பழுத்துருச்சு. இது எல்லாத்தையும் வந்து நம்ம எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்து போட்டுட்டு இப்போ இந்த சுண்டைக்காய் செடியை நம்ம வந்து நீட்டா வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் நம்ம ஒரு சின்ன இடமா இருந்தாலும் அதில் ஒரு சின்ன ஒரு தோட்டத்தை நமக்கு தேவையான காய்கறிகள், பூக்கள் இதெல்லாம் வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணும்போது நமக்கு உண்மையாமே மனசுக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்குதுங்க. உங்கள் வீட்லேயும் இடமே இல்லை அப்படின்னாலும் மாடி வீட்டில் இருக்கோம் அப்படின்னீங்கன்னா அங்கே வந்து நம்ம க்ரோ பேக்லையோ அல்லது இதில் வந்து உங்களுக்கு முள் இருக்கும், பார்த்து தான் நீங்கள் வந்து செய்யணும். கத்திரிக்கோல் வச்சு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். க்ரோ பேக்கு இந்த மாதிரி உங்ககிட்ட சின்ன சின்ன பாக்ஸு, இந்த can water can water வாங்குறீங்களா, அதனுடைய அந்த கேன் எல்லாம் வந்து உங்களுக்கு அந்த ஓட்டை கேன்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும், கம்மியான ரேட்டுக்கு கிடைக்கும். அதை அவங்கக்கிட்ட சொல்லி வச்சு நீங்கள் வாங்கிட்டு வந்து அந்த கேனில் கூட நீங்கள் இது மாதிரி ஒரு காஞ்சி போன சுண்டைக்காய் விதையை போட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த சுண்டைக்காய் செடி வந்து வளர்ந்துரும். சுண்டைக்காயில நிறைய ஐட்டம்ஸ் நம்ம வந்து பண்ணலாம். சுண்டைக்காய் துவையல் பண்ணலாம், சுண்டைக்காய் பொரியல் பண்ணலாம், சுண்டைக்காய் குழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம். இது மாதிரி சுண்டைக்காய் வத்தல் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய இருக்குன்னு நம்ம சுண்டைக்காய் வத்தல் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அது காய்க்காத நேரத்துல நம்ம வந்து அந்த சுண்டைக்காய் வத்தலை யூஸ் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். நிறைய ரெசிபி வந்து நம்ம சுண்டைக்காய் வச்சு செய்ய முடியும்.
சுண்டைக்காவோட பூ வந்து விநாயகருக்கு வைக்கலாம் அப்படிங்கறது கூட சொல்லியிருக்காங்க. அது வச்சாலுமே நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, நம்ம வந்து இந்த இலையெல்லாம் நம்மளாம் எடுத்து விட்டுட்டோம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா போன குச்சி எல்லாமே வந்து நம்ம எடுத்து விட்டுட்டோம். இனிமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி துளிர் வருது இல்லையா, இந்த துளிர்லேருந்து புதுசாக நமக்கு அழகாக வந்து கிளைகள் வந்து நமக்கு சுண்டைக்காவை கொடுத்துரும். இப்போ இதுலேருந்து எடுத்த சுண்டைக்காய் தாங்க இது. இப்போ நமக்கு இந்த சுண்டைக்காய் வந்து நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. இதில் நம்ம யூஸ் பண்ணி என்ன வேணாலும் நம்ம டிஷ் செஞ்சுக்கலாம். இப்போது நம்மளும் யூஸ் பண்ணிட்டு நமக்கு சொந்தக்காரவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, இப்படி எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்து நம்மளே அதை யூஸ் பண்ணும்போது நமக்கு அது ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இடம் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு சுண்டைக்காய் செடி வைங்க. வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சுண்டைக்காய் கிடைக்கும். நல்ல நல்ல ரெசிபிஸ்லாம் நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி நம்மளுடைய வீ வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.